VVD 80 years of legacy in consumer goods.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
YSR production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
என்னோட ஒரு நிமிடம் கூட நான் சொல்ல மாட்டேன், ஒவ்வொரு நொடியும் அந்த இறைவனின் ஆசீர்வாதத்தினால் தான் நகர்கிறது. ஒரு அடி நம்ம எடுத்து வைக்கணும்னா கூட அதுக்கு இறைவன் சக்தி நமக்கு வேணும். அதில் நான் ரொம்ப நம்பிக்கை. அந்த காலத்திலேயே ஒரு ஆழ்வாரா இருந்து பெண்களுக்காக இவ்வளவு பாடல் பாடியிருக்கிறாங்களே அப்படின்னு ஆண்டாளை தனிப்பட்ட முறையில் ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் பாட கதவு திறக்க சிவனே அந்த இசைக்கு ஆட்பட்டு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். திங்கட்கிழமை விநாயகரில் ஆரம்பிப்பேன். விநாயகரில் ஆரம்பித்து சிவபெருமான் அங்கே கோயிலில் பார்ப்பேன். செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிடுவேன். வியாழக்கிழமை குரு பகவானே அடிவுடை அம்மன் கோயிலுக்கும் போவேன்.
ஒரு கடவுளா இல்லைன்னா ஒரு அரசனா இல்ல அவர் ஒரு சித்தரா, நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
முருகன் எனக்கு தோழன்.
உங்களுடைய நண்பன் வந்து பக்கத்துல வந்து சில விஷயங்களை யார் மூலமாவது சொல்லி இருக்காங்களா?
பழனிலன்னு உடனே ஓகே நாம தான் ரெண்டாவது முறை தலைவர் அப்படின்னு எனக்கு அதுவே ஒரு செய்தியாக வந்துருச்சு. காலையில் அந்த கூட்டம் முடியும்போது ஃபஸ்ட்டே எங்களோட மாவட்ட தலைவர் ஒரு வேல் கொண்டு, வாரியார் சாமியோட கதை எனக்கு ரொம்ப ஒன்று பிடிக்கும். ஒரு அம்மா வந்து பூஜைக்கு போவாங்க, பூஜை தட்டு எடுத்திருப்பாங்க, தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை, கற்பூரம் இருக்கும். எல்லா இடமும் ஒரு பாலிடிக்ஸ் வரும் இல்லையா? தேங்காய் சொல்லும், இந்த தட்டுலே நான் தான் விலை உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லும். பட்டினத்தாருக்கும் பாம்பன் சாமிக்கும் எனக்கு ஒரு கனெக்ஷன் என்ன உண்டுன்னா, உடல் நலத்திற்கு பாம்பன், பண நலத்திற்கு பட்டினத்தார்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று அரசியல் ஆளுமை tamilisai soundararajan அவர்களிடம் வந்து ஆன்மீக அனுபவம் சார்ந்த சில கேள்விகளை கேட்க இருக்கிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மேம், உங்களை பார்த்தா எப்போவுமே வந்து நீங்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லது எப்போ உங்களை பார்த்தாலுமே வந்து ஒரு விபூதி, சந்தனம், குங்குமம் உங்களுடைய நெற்றியில வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது நம்ம ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருக்கோம். என்ன பெரிய போராட்டம் கழிச்சு வரும்போது கூட அந்த சந்தனம் அழியாமல் அப்படியே இருக்கும். உண்மையிலுமே இந்த விபூதி, சந்தனம், குங்குமம், இந்த பக்தி நிலைக்கு பின்னால உங்களுடைய அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமாக பக்தி இல்லைன்னா நம்மளோட சக்தியே கிடைக்காதுன்றது என்னோட எண்ணம். ஒரு அடி கூட நம்ம இறைவனோட ஆசீர்வாதம் இல்லாமல் நகர வைக்க முடியாது. ஒரு நொடி கூட இறை சக்தி இல்லாமல் நகராதுன்றது என்னோட ஒரு நிமிடம் கூட நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு நொடியும் அந்த இறைவனின் ஆசீர்வாதத்தினால் தான் நகர்கிறது. ஒரு அடி நம்ம எடுத்து வைக்கணும்னா கூட அதுக்கு இறைவன் சக்தி நமக்கு வேணும். அதில் நான் ரொம்ப நம்பிக்கை. அதனால தான் நான் என்னை ரொம்ப வந்து டென்ஷன்லாம் ஆக மாட்டேன். இன்னைக்கு இறைவன் வந்து எனக்கு என்ன பணி இட்டிருக்கிறாரோ அது அவரே என்னை இட்டு செல்வார் அப்படின்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு, அதனால என்னோட உழைப்பெல்லாம் நான் விடமாட்டேன். நான் என்னோட கடுமையான உழைப்பு, என்னோட முயற்சி எல்லாமே இருக்கும். ஆனால் கூட இறை சக்தி இருக்கிறதுன்றதுல ரொம்ப அழுத்தமான நம்பிக்கை உள்ளவள் நான்.
மேம், இறை சக்தி அப்படிங்கிறது உங்களோடையே இருக்கிறதா நீங்க வந்து உணர்ந்திருக்கீங்களா? அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க.
நிறைய தருணங்கள் அப்படி, நிறைய தருணங்கள். இப்போ உதாரணத்திற்கு சில நேரங்களில் போகும்போது டிராஃபிக் ஆகிடும். டிராஃபிக் ஆன உடனே எல்லாரும் டென்ஷன் ஆவாங்க. நான் சொல்லுவேன், இல்லை இறைவன் நான் வந்து அங்கே 10:30க்கு இல்லை 11 மணிக்கு தான் போகணும்னு இருந்ததுன்னா இப்போ உங்ககிட்ட நான் 10:30க்குள்ள அங்கே போகணும்னு சொல்லுவேன். போயிட்டா சந்தோஷப்படுவேன். இல்லை போகலன்னா சரி, இறைவன் நமக்கு வந்து இந்த நேரம் இங்கே இருக்கணும்னு இறைவன் பணித்தது, அதனால நம்ம அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறோம் அப்படின்னு அது ரொம்ப இலகுவாக எடுத்துக்குவேன். அதனால வந்து நிறைய நேரங்களில் திடீர்னு தாமதமாக இருக்குது. தாமதமானா ஏன் இவ்வளோ தாமதமாகுதுன்னு பார்த்தா அங்கே போய் பார்த்தோம்னா அந்த தாமதத்துக்குன்னு ஒரு காரணம் இருக்கும். அதே மாதிரி நிறைய நேரங்களில் அந்த ஏதாவது ஒரு காரியம் எடுக்கணும், திட்டம் எடுக்கணும், மனசுக்கு வந்து ஒரு ஒரு இணக்கமான ஒரு மனநிலை வரவே வராது. கிரிட்டினஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஒரு ஒரு மாதிரி ஒரு தடங்கள் மனதிற்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இறைவனை கண்ணில் மூடி பார்த்தோன்னா சரி அப்போ இது வேண்டாம் அப்படின்னு தோணா, எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் அப்படி மனதிற்கு ஒத்து வராததை நான் செய்யாமல் இருந்தால் அது எனக்கு சரியாகும், இல்லை பரவாயில்ல பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தால் அது சரியில்லாமல் எனக்கு போயிருக்கு. ஆனால் நிறைய நேரங்களில் இறைவன் கூட இருந்து வழிகாட்டுறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய நேரங்கள் எப்பவுமே வழிகாட்டுறாருன்னு தான் நினைக்கிறது.
உங்களோட வீட்டுக்கு வந்தப்போ உங்களோட அலுவலக அறையில என்னுடைய கவனத்தை வந்து ஈர்ந்த ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்னா பெரிய புராணம். கண்ணுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அதை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அந்த பெரிய புராணத்துல உங்களை கவர்ந்த அதாவது நாயன்மார்கள், சிவனுக்காக இவங்க இப்படி எல்லாமே பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நீங்க வியந்த நாயன்மார்களோட வரலாறு ஏதாவது இருக்கா மேம்?
இல்லை, எல்லா நாயன்மாருமே எனக்கு பிடிக்கும். நாயன்மாரும் பிடிக்கும், ஆழ்வார்களும் எனக்கு பிடிக்கும். நான் எனக்கு அந்த ஆழ்வார் திருநகரியே நான் வந்து எங்கள் அப்பா வந்து சாத்தான்குளம் எம்எல்ஏ இருக்கும்போது அங்கே அந்த கும்பாபிஷேகத்துக்கே போயிருக்கேன். அதனால் ஆழ்வார்களுக்கே அது திருநகர். அது திருமங்கை ஆழ்வார், அது மாதிரி இங்கே திருமழிசை ஆழ்வார், திருமழிசைன்ற ஒரு பிடிக்கும்.
எங்களுடைய அலுவலகமும் ஆழ்வார் திருநகர்ல தான் இருக்கு மேம்.
அப்படியா? சரி, அதான். அதனால ஆழ்வார், அது மாதிரி நாயன்மார்கள் சிவனுக்கான இந்த நாயன்மார் இல்லை, எல்லா நாயன்மார்களும் எனக்கு பிடிக்கும். ஒவ்வொருத்தரோட கதையும் எனக்கு பிடிக்கும். அதனால எல்லாரோட கதையும் நான் படித்திருக்கிறேன். அதனால இன்னாருன்னு சொல்ல முடியாது, எல்லா ஆழ்வார்கள் எல்லா நாயன்மார்களும் பிடிக்கும். அதில் வந்து பெண்கள்னு வரும்போது அந்த காலத்திலேயே ஒரு ஆழ்வாரா இருந்து பெண்களுக்காக இவ்வளவு பாடல் பாடியிருக்கிறாங்களே அப்படின்னு ஆண்டாளை தனிப்பட்ட முறையில் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், அவங்க வந்து பாடி பாடி சிவனை வந்து ஆராதித்திருக்கிறார்கள். ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் எல்லா சிவபக்தர்களை பிடித்தா கூட அவங்க ரெண்டு பேரும் எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வேதாரண்யம் கதை, ஒருத்தர் பாட ஒரு மூட, ஒருத்தர் பாட கதவு திறக்க, சிவனே அந்த இசைக்கு ஆட்பட்டு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுடைய குலதெய்வம் பத்தி சொல்லுங்க மேம். அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம கூடயே இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்திருப்பீங்க இல்லையா? அந்த உணர்ந்த தருணங்கள் எப்படி இருந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
குலதெய்வம்ன்றது பெரிய சாமி அப்படின்ற எங்களோட குலதெய்வம் திருப்பூர் பக்கத்தில் வள்ளிபுரம் என்ற இடத்துல இருக்காங்க. அது பெரிய சாமின்னு சொன்னால் கூட முருகன்னு சொல்கிறாங்க அது அப்படின்னு. கிராமத்தில் அதுக்கு பெரிய சாமின்னு பேர். அங்கே வந்து அந்த வந்து சப்த கன்னிகை இருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே வந்து ஐயனார், அந்த கிராமத்துலலாம் அப்படி தானே ஐயனார், குதிரையில் ஐயனார் இருப்பார். எனக்கு இந்த குதிரையில் ஐயனாரும் இந்த கிராம எல்லைகளில் உள்ள ஐயனாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது உலகத்தில் வேற எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, அந்த கிராம மக்களுக்கு அவங்க அவங்க கொடுக்கின்ற ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு ஒரு பாதுகாப்பும் இருக்கு பாருங்களேன். இது வந்து வேற யாருக்கும் கொடுக்க முடியாது. அப்ப அந்த கிராமத்துல உள்ளவங்க நம்ம எல்லையில ஐயனார் வந்து நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு மனநிலை வந்து ஒரு அபரிதமான மனநிலை. இன்னொன்று நான் அடிக்கடி சொல்றது உண்டு, நான் கனடா நாட்டில் படிக்கும்போது மூளைக்கு மூளை இப்படி ஒரு தெரு இருந்துன்னா அங்கே ஒரு சின்ன ஒரு கியூபின் இருக்கும், கியூபிக்கல் இருக்கும். அந்த கியூபிக்கல்ல பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் சென்டர்னு போட்டிருப்பாங்க, சைக்காலஜி சென்டர்னு போட்டிருப்பாங்க. அப்போ வந்து படிக்கும்போது என் கூட படிக்கிறவங்கலாம் கேட்பாங்க. நான் சொல்லுவேன், என்னென்ன ஒரு ஒரு தெரு மூலையிலையும் ஒரு கவுன்சிலிங் சென்டர், ஒரு சைக்காலஜி சென்டர் இருக்குது அப்படின்னு. ஏன் உங்கள் ஊர்லலாம் கிடையாது, இங்கே அது ரொம்ப தேவையாக இருக்குது, உங்கள் ஊர்லலாம் அது கிடையாதான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், எங்கள் ஊர்லேயும் இருக்குது அப்படின்னு. அப்புறம் ஏன் இங்கே அதிசயமாக கேட்குறீங்க? எங்கள் ஊர்லலாம் இருக்கிறது ஒரு ஒரு தெருக்கு மூலையில் கோயில் இருக்கும், அதுதான் எங்களோட கவுன்சிலிங் சென்டர், எங்களோட சைக்காலஜி சென்டர்ஸு. நாங்கள் அங்கே கோயிலில் போய் அப்படியே அந்த என்னென்ன மனசில் நினைக்கிறோமோ அந்த கஷ்டத்தெல்லாம் எடுத்து அந்த பாதத்தில் போட்டுட்டோம்னா அப்புறம் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக ஆகிடுவோம். நாங்கள் வந்து போய் கவுன்சிலர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ண வேண்டியதில்லை. ஓ அப்படியா, அப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நானும் அது உண்மைன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு கவுன்சிலிங் சென்டர்ஸோ சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங்கும் நமக்கு தேவையில்லை. நாம் போய், அதனால் எனக்கு உள்ள பழக்கம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு கோயிலுக்கு போவேன். திங்கட்கிழமை விநாயகரில் ஆரம்பிப்பேன். விநாயகரில் ஆரம்பித்து சிவபெருமான் அங்கே கோயிலில் பார்ப்பேன். செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிடுவேன். புதன்கிழமை ஃப்ரீயாக இருப்பேன். மேக்ஸிமம் புதன்கிழமை மட்டும் எங்கேயும் போக மாட்டேன். வியாழக்கிழமை குரு பகவானையும் வடிவுடை அம்மன் கோயிலுக்கும் போவேன். வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில், முக்கால்வாசி நம்ம முப்பத்தம்மன் கோயிலுக்கு போவேன். சனிக்கிழமை பெருமாள் கோயில், அனுமார் கோயில். அதனால் ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் தவிர ஆல்மோஸ்ட் எல்லா நாளும் ஒரு கோயிலுக்கு நான் போயிடுவேன். ஒரு கோயிலுக்கு போய் அது குறிப்பாக எனக்குன்னு இப்போ திங்கக்கிழமை நான் கேகே நகர் விநாயகர் கோயிலுக்கு போவேன். வடபழனிக்கு முதல் ரொம்ப போயிட்டு இருந்தேன். அப்புறம் வடபழனியில் நம்ம போகிறதுனால மற்றவங்களை ரொம்ப ஒதுக்க வேண்டியிருக்கு, அது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். அதனால நான் கொஞ்சம் அது மாதிரி ரொம்ப கூட்டம் இல்லாத கோயிலாக முருகன் எங்கே இருந்தாலும் போய் கும்பிட்டுக்குவேன். அதே மாதிரி புதன்கிழமை போக மாட்டேன். வியாழக்கிழமை வடிவுடையம்மன் கோயில் திருவெற்றி, சின்ன வயதுலேருந்து எனக்கு போய் பழக்கம். அங்கேயே பெரிய குரு இருக்கார், வடிவுடையம்மனையும் குருவையும் பார்த்துட்டு வருவேன். வெள்ளிக்கிழமை முப்பத்தம்மன் கோயில், சனிக்கிழமை ஆஞ்சநேயர், எனக்கு 2-3 ஆஞ்சநேயர், ஒரு அசோக் நகர் ஆஞ்சநேயர், ஏன்னா ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர், இன்னும் பெருமாள் கோயில் இப்போ சாலிகிராமத் பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோயில் இருக்காங்க. பெருமாள்
குறிப்பா வந்து உங்களுடைய குலதெய்வம் பெரியசாமி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? பெரியசாமி அதுவும் முருகர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எங்களுடைய ஐபிசி பக்தியில நிறைய முருக பக்தர்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த கேள்வி இருக்கும், எனக்கு இருக்கு. இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். முருகன் அப்படிங்கிற அவர் வந்துட்டு ஒரு கடவுளா, இல்லைன்னா ஒரு அரசனா, இல்லை அவர் ஒரு சித்தரா, நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
முருகன் எனக்கு தோழன். என்ன முருகா இப்படி பண்ணிட்டேன், சாதாரணமாக உட்கார் முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காருவேன். எந்திரிக்கும் போது முருகா தான், அதான் சும்மா சாதாரணமாக கடவுளேன்னு கூட வர்றது முருகான்னு தான் வரும். அதனால வந்து முருகன் வந்து எனக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து அவரை வந்து ஒரு பெரிய எனக்கு வேறுபட்ட கடவுளாவோ எனக்கு அணுக்கமாவோ இல்லை, பக்கத்துல இருந்து முருகன்னாலே நமக்கு வந்து ஒரு ஒரு சின்ன பையன் மாதிரி தான் ஒரு நமக்கு நினைவுக்கு வரும்ல. அதனால நம்ம கூட இருக்கிற ஒரு தோழன் மாதிரி பழனி முருகன்லாம் பார்த்தா ஒரு குழந்தை மாதிரி எனக்கு தோணும். அது மாதிரி நம்ம தோழன் நம்ம அப்படி எனக்கு அப்படி தான் தோணும். என்ன முருகா எப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படி மனசுல நினச்சிக்குவேன். அதனால முருகன் எப்பவுமே கூட இருக்கிற மாதிரி.
Okay ma'am. இப்போ முருகன் வந்துட்டு உங்களுடைய நண்பன் அப்படின்னு சொல்றீங்க, அதாவது என்னுடைய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றீங்க. கேட்குறப்போவே வந்து ரொம்ப கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்கு. ஆக்சுவலாக வந்து சொல்லுவாங்க, அந்த காலத்துல வந்துட்டு சிவபெருமானை நண்பனாக பாவித்தார் சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படின்னு சொல்லுவாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து பித்தா அப்படின்னு சொல்லி எல்லாம் இறைவனை பாடி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது முருகனுடைய வாழ்க்கையில உங்களுடைய நண்பன் வந்து பக்கத்துல வந்து சில விஷயங்களை யார் மூலமாவது சொல்லியிருக்காங்களா?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நான் வந்து பழனி முருகனை சொல்லணும். நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட முதல் பருவத்தில் நான் வந்து தலைவராக இருக்கேன். இரண்டாவது பருவம் வந்து எப்படின்னா தலைவராக வரலாம், இல்லைன்னா வராமையும் போகலாம். அதுக்கு வந்து செயற்குழுவோட ஆதரவு வேணும். அப்போது இந்த ரெண்டாவது செயற்குழு எங்கே வைக்கலாம் எங்கே வைக்கலாம்னு எங்கள் கட்சியில் வந்து ஒரு அதில் தான் அனௌன்ஸ் ஆகணும். ரெண்டாவது முறை ஆக அனௌன்ஸ் ஆக ரெண்டாவது முறை தேர்ந்தெடுக்கப்படலாம், தேர்ந்தெடுக்கப்படாமலும் இருக்கலாம். அப்போது எங்கள் ஊர் வந்து கோயம்புத்தூரில் பார்க்குறாங்க இடம். ஏன்னா நான் அதை செலக்ட் பண்ண முடியாது, என் கட்சியோட மற்ற நிர்வாகிகள் தான் அதை தேர்ந்தெடுப்பாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு இந்த இடம் வேணாம், கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணாங்க, அப்புறம் அதுக்கு முடியல அப்படின்னு கடைசியில் பழனியில் அப்படின்னு சொன்னாங்க. பழனிலன்னு உடனே ஓகே நாம தான் ரெண்டாவது முறை தலைவர் அப்படின்னு எனக்கு அதுவே ஒரு செய்தியாக வந்துருச்சு. காலையில் அந்த கூட்டம் முடியும்போது ஃபஸ்ட்டே எங்களோட மாவட்ட தலைவர் ஒரு வேல் கொண்டு என் கையில் கொடுத்தார். அப்போது சரி, அப்போ நாம தான் தலைவர்னு கரெக்டாக பழனிக்கு மேலே போயிட்டு கீழே வரேன். செயற்குழுவில் நான் ரெண்டாவது முறை தலைவராக அறிவிக்கப்படுறேன். அப்புறம் மறுபடியும் மேலே போகிறேன். அப்போ தான் ராஜ அலங்காரத்தில் முருகன் காட்சி தந்தார். சரி அப்படின்னு. ஆனால் ராஜ அலங்காரத்தில் முருகனை பார்க்கறது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அலங்காரமாக முருகனை பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். ஆண்டியாக பார்க்கறத விட ராஜ அலங்காரமும் அலங்காரமும் பிடிக்கும். வேடுவன்னு எந்த அலங்காரம்னாலும். ஆனால் எனக்கு ஆண்டினா ஏன் முருகா நீயே இவ்வளோ கஷ்டப்பட்டா மற்றவங்க என்ன கஷ்டப்படுவாங்க, அதனால நாமே அப்படி இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும். அதான்
நிச்சயம் மேம். ஒரு நேர்காணல்ல வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க என்ன அப்படின்னா, எந்த ஊருக்கு போனாலும் கூட அந்த ஊர்ல இருக்கிற ஒரு கோவில்களினுடைய பழமைகளையும் அந்த பழைய கதைகளையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி நீங்க போன ஊர்ல எந்த கதை இப்படியெல்லாம் இருந்திருக்கா அப்படின்னு உங்களை ஆச்சரியப்படுத்த வச்ச கதை அப்படின்னு சொன்னா அது என்ன?
இல்லை அப்படி நிறைய இருக்குது. நான் ஒன்று ரெண்டுன்னா சொல்ல முடியாது.
ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்லுங்க.
எனக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயில் ரொம்ப பிடிக்கும். மீனாட்சி அம்மன் கோயில கதையை கேட்டு கேட்டு என்னை இறைவன் இப்படி தினம் தினம் வந்து இப்படி வழிகாட்டி இருக்கிறாங்களே, மக்களோடு மக்களாக வாழ்ந்துருக்கிறாங்களே, மக்கள் அடி வாங்கும்போது அந்த அடியை நம்ம முதுகுல கூட வாங்கியிருக்கிறாரு சிவன் அப்படின்னு எனக்கு தோணும். மீனாட்சின்னு போது எங்கள் அப்பா அடிக்கடி ஒரு சொல்லுவாங்க, மீனாட்சி அப்படின்னா மீன் வந்து முட்டை போட்டுட்டு அது எப்படி அடகாக்கூட கண்ணை வச்சு அடகாக்குமா, அப்படி கண்ணுக்கு முன்னாலேயே அந்த கண்ணை வச்சு தான் அந்த குஞ்சும் பொறிக்குமா. ஸோ மீனாட்சி அப்படிதான் எப்படி, அதனால தான் அவங்களுக்கு பேர் மீனாட்சி. மீன் எப்படி பார்வையிலே தனது குழந்தைகளை வந்து பாதுகாக்குதோ அது மாதிரி மீனாட்சி பார்வையிலேயே. அதனால எனக்கு அந்த மீனாட்சி முன்னாலெல்லாம் போய் நின்னேன்னா அப்படியே நான் அப்படியே சரண்டர் ஆயிடுவேன். அப்படியே நான் வந்து என்னை வந்து அதுக்கப்புறம் நானா அந்த ஒரு 5 நிமிஷம் நம்ம நிற்கிறோம்னா அப்படியே நான் வந்து சமர்ப்பிச்சிடுவேன். அப்புறம் அங்கேருந்து நான் என்னை எடுத்துட்டு வருவேன். அது வந்து எனக்கு ரொம்ப பலத்தை தருது அப்படின்னு நினைப்பேன். அதனால தான் வாரியார் சாமியோட கதை எனக்கு ரொம்ப ஒன்று பிடிக்கும். ஒரு அம்மா வந்து பூஜைக்கு போவாங்க, பூஜை தட்டு எடுத்திருப்பாங்க, தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை, கற்பூரம் இருக்கும். எல்லா இடமும் ஒரு பாலிடிக்ஸ் வரும் இல்லையா? தேங்காய் சொல்லும் இந்த தட்டுலே நான் தான் விலை உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லும். வாழைப்பழம் சொல்லும் நான் தான் விலை உயர்ந்தவன், நான் தனியாக இல்லை, நான் ஒரு கொலையோடு இருக்கேன், என் கூட நிறைய பேர் இருக்காங்கன்னு. தேங்காய் சொல்லும் நான் மட்டும் தனியாக இருக்கேன், நானும் கொலையோடு தான் இருக்கேன்னு.
வெத்தலை சொல்லுவோம், என்னோட தோட்டத்துக்குள்ளே செருப்பு கூட போட்டு வர முடியாது, நான் அவ்வளோ உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவோம். கற்பூரம் அமைதியாக இருக்கும். ஏன்னா அது வந்து 10 பைசா 1 ரூபா கற்பூரம். கடவுளுக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்கும் போது தேங்காயை ரெண்டாக உடச்சி பாதியை தான் கடவுள் எடுத்துக்குவார், பாதியை தட்டில் வச்சிருவாங்க. வாழைப்பழத்தில் நான் 5 இருந்து நான் 2 எடுத்து கடவுள்கிட்ட வச்சுட்டு 3 எடுத்து தட்டில் வச்சிருவாங்க. வெத்தலை 5 இருந்துன்னா 3 வெத்தலை எடுத்து கடவுள்கிட்ட வச்சுட்டு 2 வெத்தலையை தட்டில் வச்சிருவாங்க. ஆனால் கற்பூரம் மாத்திரம் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து அப்படியே முழுவதுமாக அது கடவுளுக்கு சமர்ப்பிக்கப்படும். கடவுளும் முழுவதுமாக அதை ஏற்றுக்கொள்கிறார், கற்பூரமும் தன்னை முழுமையாக சமர்ப்பித்துக் கொள்கிறது. அதனால கற்பூரம் தான் பெருசு அப்படின்னு சொல்வார். அது மாதிரி அந்த நேரம் அப்படியே சரண்டர், அப்புறம் நீ என்னை பார்த்துக்கோ, அவ்வளோதான். அது வரைக்கும். அதனால எனக்கு இது வரைக்கும் நான் இந்த வயதில் அரசியலில் சேர்ந்து ஒரு ஆளுநராக வர வரைக்கும் இறைவன் எனக்கு வழிகாட்டி கொண்டே வந்திருக்கிறார். அதே மாதிரி சகுனங்களும் சில நேரம் இது சரியா இல்லைன்னா எனக்கு அது காமிச்சிடும். ஒரு நிகழ்வுக்கு போகிறேன், அது இந்த நிகழ்வு சரியா இருக்காது, எலெக்ஷனும் சரி இது சரியா இருக்காது அப்படின்றது எனக்கு முதலே தெரிஞ்சிடும்.
முன்கூட்டியே சில விஷயங்கள் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் இல்லையா?
ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதுக்கு எச்சரிக்கையா இல்லைன்னா அதை மாற்றிக்கலாம். இது சரியா இல்லையே அப்படின்னா நம்ம இதை மாற்றிக்க வேண்டியிருக்குமா அப்படின்னு நினச்சிக்கலாம் அப்படின்றது.
நீங்க வந்து உங்களுடைய குலதெய்வம் வந்து முருகர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. முருகர் அப்படின்னு சொன்னாலே முருகரோட தொடர்புடையவங்க சித்தர்களா இருப்பாங்க. எந்த முருகன் கோவிலுக்கு போனாலும், எந்த மாதிரி அந்த மாதிரி கோவில்களுக்கு போனாலும் அங்க நிறைய சித்த குருமார்கள்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரி சித்தர்களோடு உங்களுக்கு வந்து ஏதாவது பரிச்சயம் இருக்கா? அவர்களுடைய அனுபவங்கள் ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில ஆன்மீக அனுபவமா கிடைச்சிருக்கா?
நிச்சயமா நிச்சயமா. அது பாம்பன் கோயிலுக்கு போவேன். எல்லா பௌர்ணமிக்கும் ஒரு பௌர்ணமி விடாம பாம்பன் சாமி கோயிலுக்கு போவேன். அதே மாதிரி நம்ம பட்டினத்தார் திருவொற்றியூருக்கு போகும்பொழுதெல்லாம் வியாழக்கிழமை, அது வியாழ குருனால குருவையும் பார்ப்பேன், பட்டினத்தார குருவா நினைத்தும் பார்ப்பேன். பட்டினத்தாருக்கும் பாம்பன் சாமிக்கும் எனக்கு ஒரு கனெக்ஷன் என்ன உண்டுன்னா, பட்டினத்தார்கிட்ட போய் அன்னைக்கு ஏதானும் பண கஷ்டமோ இல்லைன்னா இதுக்கு கொஞ்சம் பணம் அதிகமாக தேவை இருக்குது எனக்கிட்ட இல்லையே நினச்சாதான் பட்டினத்தாரை போய் பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு அதுக்குள்ளே பணம் கிடச்சிரும்.
நிச்சயமா மேம். அதாவது எப்படின்னா, இது எங்களுடைய நேயர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குறிப்பா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் பண கஷ்டத்துல இருக்கும்போது சித்தர்கள் எல்லாம் வழிபடக்கூடாது, சித்தர்கள்ட்ட போய் பணத்தை கேட்பீங்களா அப்படின்லாம் நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்துல வந்து பட்டினத்தடிகளாருடைய அந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு நம்ம வேண்டினா பணம் வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. நிச்சயமா பட்டினத்தாரை பொறுத்த வரைக்கும் வந்து அவரு ஒரு மிகப்பெரிய பணக்காரரா இருந்ததான் அந்த பணம் எல்லாத்தையுமே துறந்து இதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி வந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
எங்கள் அப்பா சொல்லுவாங்க, முதல்ல ஒன்றுமே கையில் ஒன்றுமே இல்லையேன்னு பட்டினத்தார்கிட்ட போய் பார்த்துட்டு வந்தேன். நான் ஒரு வாட்டி எலெக்ஷன் டைமில் அப்படிதான், என்ன ஒன்றுமே பண்ண முடியலையே, கையில் இந்த காசெல்லாம் செலவாயிடுச்சு, என்ன பண்ணலாம், போஸ்ட் அடிக்க கூட காசு இல்லையேன்னு நினச்சிட்டு பட்டினத்தாரை போய் கும்பிட்டுட்டு வர ஒருத்தர் 10,000 என் கையில் கொண்டு டொனேஷன் கொடுக்குறாரு. அது மாதிரி எனக்கு எப்போவுமே கொஞ்சம் பண கஷ்டமோ இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக தேவைகள் இருந்தாலும் பட்டினத்தாருக்கு போனால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அந்த வாரத்துக்குள்ளே எனக்கு அது கையில் வந்துடும். அதே மாதிரி உடல் நலத்துக்கு வந்து நான் வந்து பாம்பன் சாமி, ஏன்னா அவர் வந்து கால் உடஞ்சி அவர் முருகன் அவருக்கு சரி பண்ணி கொடுத்ததுனால என்ன உடம்புக்கு ஒரு வயிற்று வலியோ இல்லைன்னா இறைவன் ஆசீர்வாதத்தினால நான் ஒரு ஆரோக்கியமாக எனக்கு பெருசாக ஒன்றும் இல்லைன்னா நிறைய வேலை செஞ்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறதுனால, பட் ஏதாவது ஒரு தலைவலியோ இல்லைன்னா காய்ச்சலோ இல்லைன்னா வீட்டில் யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னா பாம்பன் சாமியை கும்பிட்டு கும்பிட்டா உடனே எனக்கு சரியாயிடும். ஸோ வந்து உடல் நலத்திற்கு பாம்பன், பண நலத்திற்கு பட்டினத்தார். ஸோ எல்லாரையுமே என் கூட நான் கூட்டிக்கிட்டே வந்துக்குவேன். அவங்கெல்லாம் இல்லாமல் நான் இல்லை, இப்படியே போயிட்டே இருப்பேன். ஒரு கோயிலை பார்த்தோன்னா அது எனக்கு திடீர்னு தோணும், அந்த கோயிலுக்கு போகணும்னு தான் நான் இறங்கி நான் கும்பிட்றேன். அந்த மாதிரி வெளியூருக்கு போனால் கூட அந்த ஊருக்கு போனால் இந்த ஊரில் எந்த கோயில் பழைய கோயில், மீனாட்சி அம்மன், ராமேஸ்வரம், பிள்ளையார்பட்டி, அப்புறம் நம்ம சனீஸ்வர பகவான் கோயில், நம்ம சிதம்பரம் கோயில். சிதம்பரம் கோயிலாக எனக்கு மனசுக்கு மிக மிக நெருக்கமான கோயில்.
சிதம்பரம் திருக்கோவில்ல உங்களுக்கு கிடைச்ச அந்த ஆன்மீக அனுபவம் அப்படிங்கிறது என்ன மேம்?
நிறைய நடந்திருக்கு சிதம்பரம் கோயிலில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கனக சபை மேலே ஏறக்கூடாது ஏறக்கூடாதுன்னெல்லாம் நிறைய பிரச்சனை வந்ததுல. அப்போது வந்து நான் வந்து ஏறலை அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை அவங்க வந்து உங்களை மாத்திரம் நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நான் மட்டும் போகல, மற்றவங்க எல்லாரும் வந்தால் நல்லது அப்படின்னு நான் சொன்னேன். அது வந்து பத்திரிகையெல்லாம் வந்தது, இப்போ நான் மட்டும் ஏறி போகலன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்களோட மக்களாக இருந்து நான் கும்பிடுறது மட்டும் இல்லை, நிறைய நேரங்களில் புதுச்சேரியில் சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நான் புதுச்சேரிக்கும் சிதம்பரத்துக்கும் ரொம்ப பக்கம், அது எனக்கு நிறைய உதவி செய்திருக்குது. அது மாதிரி சட்டநாதர் கோயில் அது ரொம்ப பிடிக்கும். கோயில் எல்லாமே பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய கோவில்களுக்கு போயிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. வட இந்தியாவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கா? வட இந்தியாவுல குறிப்பா நீங்க போன கோவில்கள், அங்க நடந்த அற்புதங்கள் ஏதாவது பத்தி சொல்ல முடியுமா?
ராமர் கோயில் போயிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து காசி விஸ்வநாதர் கோயில் போயிருக்கேன், சோமநாதர் கோயில் போயிருக்கேன். வடக்குலேயும் அப்படிதான். வடக்குல இங்கே எப்படி நமக்கு போகணும்னு நினைக்கிறதோ, வட இந்தியாலையும் எந்த ஊருக்கு போனாலும் அதே மாதிரி பூரி ஜெகநாதர் கோயில் போய் அது இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்தமான கோயில். கல்கத்தா காளி கோயிலுக்கு போயிருக்கேன். அதே மாதிரி மும்பையில் சக்தி விநாயகர் கோயிலுக்கு போயிருக்கேன். மும்பையில் ஒரு மகாலட்சுமி கோயில் ரொம்ப பிரபலம், அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன்.
குறிப்பா மேம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, நமக்கான ஆசான்களோ அல்லது நமக்கான குருக்கள் அப்படின்னு சொன்னாலும் வடக்கு நோக்கி போகும்போது தான் அந்த மாதிரி குருக்கள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லாருமே வந்து ஹிமாச்சல் நோக்கி படையெடுப்பாங்க. நம்ம பாபாஜி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூடவே வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுக்காரர் தான். ஆனா அவர் வடக்கு நோக்கி போய் அவருக்கான குருவை தேடி தான் ஞானம் பெற்றாரு அப்படின்னு இன்ன வரைக்குமே வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க வடக்கு நோக்கி போகும்போது உங்களுக்கு குரு அந்த மாதிரியான அனுபவங்கள் கிடைச்சிருக்கா? அந்த மாதிரி சித்தர்களை நீங்க யாரையாவது பார்த்திருக்கீங்களா வடக்குல?
இல்லை, நான் எனக்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, சில பேர் வந்து மடங்களுக்கு அதிகம். நான் வந்து சித்தர் கோயிலுக்கு போவேன். மடங்களுக்குன்னு போகும்போது நான் சங்கராச்சாரியர் நம்ம காஞ்சி மடத்துக்கு நான் போயிருக்கேன். தெலுங்கானா ஆளுநராக இருக்கும்போது சாரதா மடத்துக்கு போயிருக்கேன். அதற்கு மேலே எனக்கு இந்த மடங்களுக்கு போய் பெரியவர்களை பார்க்கிற பழக்கம் ரொம்ப கிடையாது. 2 சாய்பாபாவும் எனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். சத்ய சாய்பாபாவும் பிடிக்கும் எனக்கு, ஷிரடி சாய்பாபாவும் ரொம்ப பிடிக்கும். புட்டபர்த்திக்கு ரொம்ப நாளாக போகணும் போகணும் போகணும்னு நினச்சி போகாமல் கவர்னர் ஆனப்புறம் நான் போனேன். அப்போ கூட நான் பேசும்போது சொன்னேன், புட்டபர்த்திக்கு நிறைய வாட்டி போகணும் போகணும்னு நினச்சி ஒரு ஒரு வாட்டியும் நான் திட்டமிடும்போது அது போக முடியாமல் போச்சு. அப்போ கவர்னராக தான் நீ வரணும்னு என்னை புட்டபர்த்தி சாமி வந்து பணித்திருக்கிறார் போல இருக்குன்னு நான் பேசினேன். அது உண்மையான ஒரு
நிச்சயமா நிச்சயமா. அடுத்து நான் கூட அந்த ஒரு கேள்வியை கேட்கணும்னு தான் இருந்தேன். என்னன்னா, நம்ம இப்ப விருப்பப்படுறோம் ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்ம ஆசைப்படுறோம், விருப்பப்படுறோம். ஆனா அந்த கோவிலுக்கு நம்மளால போகவே முடியாம போற தருணங்கள்லாம் நடந்திருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது அனுபவங்கள் இருந்திருக்கா?
இல்லை, இது வரைக்கும் நான் போகாமல் இல்லை. நான் திருப்பதிக்கு போகணும்னு நினைக்கும் போது கூட அது திருப்பதி சாமி கூப்பிட்டாதான் போக முடியும். அது எவ்வளோ வசதி இருந்தாலும் சில நேரம் அன்னைக்கு பிளான் பண்ணியிருப்போம், திடீர்னு அன்னைக்கு ஏதாவது ஒரு முக்கியமான வேலை வந்துடும். அது மாதிரி திருப்பதி கோயிலுக்கு ரொம்ப பிடிச்சமான கோயில். ஆனால் திருப்பதி கோயிலுக்கு போக வேணான்னா அதுக்கு சாமி அனுமதி கொடுக்காம அப்படி 2 வாட்டி ஆயிருக்கு. பிளான் பண்ணி ஃபுல்லாக பண்ணிட்டு திடீர்னு அன்னைக்கு ஒரு நாள் பிரைம் மினிஸ்டர் வர்றாருன்னு அதில் தடங்கள் வந்திருக்கு. அது மாதிரி. ஆனால் அப்புறம் கூப்பிட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் போகணும்னு நினச்சிட்டு போக முடியாதுன்னு சரி அப்போ நான் நினச்சிக்குவேன், சரி எல்லாரும் போய் போகணும்னு நினச்சுமே போகணும்னு நினச்சுமேன்னு சொல்லிட்டேன். அப்படி இல்லை, சரி இறைவன் எப்போ நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறாரோ அப்போ கூப்பிட்டுக்குவாங்க. எல்லாத்தோட மனதுக்கு நெகிழவாக இருந்தது என்னன்னா, ரங்கநாதர் கோயிலுக்கு போகும்போது அந்த பெரியவர் ஒருத்தர் சொன்னார். அன்றைக்கி ரங்கநாதர் அந்த பெரிய கருடன் அங்கே இருக்கும். பெரியவர் ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், ரங்கநாதர் மாத்திரம் எப்படி இல்லைம்மா, நாம பார்க்கணும்னு நினைப்போம் மற்ற சாமியை, ரங்கநாதர் என் குழந்தைங்கள நான் பார்க்கணும்னு நினைப்பாரு. அவர் என்னைக்கு பார்க்கணும்னு நினைக்கிறோம் அன்னைக்கு தான் உங்களை கூப்பிடுவாரு. அதுவும் உங்களை மாதிரி கூப்பிடுறேன்னா தன்னோட பிள்ளைங்களே உயர்வான நிலையில இருக்கிற பிள்ளைங்களை கூப்பிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா நீங்க இந்த வயசுல ஆளுநராக இருக்கீங்க, அதனால உங்களை கூப்பிட்டு அவர் உங்களை நீங்க பார்த்தாரு அப்படின்னு சொல்லுவார். அதுவும் எனக்கு தோணும், நம்மளே நினைக்கிறத விட அவர் நம்மளை வர வச்சு ஆசீர்வாதம் பண்றாரு அப்படின்னு.
நிச்சயமா. அதாவது சொல்லுவாங்க என்ன அப்படின்னு சொன்னா, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லி, அவங்களுடைய அந்த கருணை இருந்தாதான் நம்ம அந்த சில விஷயங்களுக்கே போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு நேர்காணல். ஒரு அரசியல் ஆளுமைக்குள்ள வந்து ஒரு ஆன்மீக முகம் எப்படியெல்லாம் இருக்கு, உங்களுடைய ஆன்மீக அனுபவங்கள், சித்தர்கள் தொடர்புல கூட நீங்க நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கோவில்ல நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி குறிப்பா ஒரு விஷயம் நீங்க சொல்லியிருந்தீங்க மேம். என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க கனடால இருக்கும்போது ஹீலிங் சென்டர்ஸ் மாதிரி ஒண்ணு இருக்கும், ஆனா நம்ம ஊர்ல வந்து ஒவ்வொரு முக்கிலையும் வந்து கோவில்கள் இருக்கு, அவைகள் தான் எங்களுக்கு ஹீலிங் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் ரொம்பவே வந்து நேயர்களுக்கு புதுதா இருந்திருக்கும். உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி மேம்.
நன்றி நன்றி.
VVD 80 years of legacy in consumer goods.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
YSR production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.